நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கு. என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. இரண்டும் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்துல தொழிலை கணிப்பதில் செவ்வாய் மற்றும் புதனுடைய சுபத்துவ வேறுபாடுகள் என்ன? செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால் என்னென்ன தொழில்கள்லாம் அமையும்? மருத்துவத்துறை, கட்டடத்துறை, விளையாட்டுத்துறை, அதிகாரம், நெருப்பு தொடர்பான தொழில்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் செவ்வாய் சுபத்துவமானா அமையும். ரியல் எஸ்டேட் இது போன்ற விஷயங்கள்லாம். புதன் சுபத்துவமானா புதன் செவ்வாய்க்கு நேர் எதிரானவர். செவ்வாய்னா சயின்ஸ் அப்படின்னா புதன்னா கணக்கு வழக்கு, கணக்கு மேக்ஸ். அப்ப புதன் தொடர்பான விஷயங்கள்னு சொல்லும்போது புதன் சுபத்துவமா இருந்தா கணக்கு வழக்கு, அக்கவுண்ட்ஸ், ஆடிட்டிங், கம்ப்யூட்டர் இது போன்ற துறைகளில் கொண்டு போகும். இதுல அதிகப்படியான ஆர்வம். ஐடி, தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், மீடியா துறை, திரைப்படத்துறை, இது போன்ற விஷயங்கள் ஆர்வம் செல்லக்கூடிய கிரகம் எது? புதன் பகவான். ஆனா ஒரே ஒரு ஜாதகத்துல இரண்டு கிரகமே சுபத்துவமா இருக்கு. எப்படி சார் பலன் எடுக்கிறது? இதுதான் நம்ம சுபத்துவ வேறுபாடு எடுக்க போறோம். அப்ப ரெண்டுமே ஒரே நேரத்துல சுபத்துவமான அமைப்புல குருவினுடைய பார்வையிலே இருக்கு, சுபத்துவமாவே இருக்கு. அப்ப எப்படி நம்ம பிரித்து அறிவது, அதை அதனுடைய வேறுபாடை எப்படி நம்ம அறிந்து கொள்வது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. ஒரு ஜாதகத்துல ஒருவர் வந்து கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு. கன்னி லக்னத்துல பிறந்திருக்கின்றார் வைங்க. கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு. இவருக்கு புதன் இங்க இருக்கார். புதன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். இங்க இருந்து குரு பார்க்கின்றார். குரு புதனையும் பார்க்கின்றார். இந்த இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுங்க. இந்த இடத்துல நீங்க என்ன அமைப்பு எடுப்பீங்க? குரு வந்து புதனையும் பார்க்கின்றார், செவ்வாயும் பார்க்கின்றார். அப்ப இந்த ஜாதகத்துல சுபத்துவமான கிரகம் எது? புதன். புதனும் சுபத்துவம், செவ்வாய் சுபத்துவம். ஆனா எந்த தொழில் கொண்டு போக முடியும் அப்படின்னா ஸ்தான பலத்தோட எந்த கிரகம் இருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த இடத்துல ஸ்தான பலம்னு சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. ஆயினும் நட்பு நிலையில சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு. ஆனா இந்த இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். தன்னுடைய ஸ்தான பலத்தை இழந்து குருவினுடைய பார்வையில சுபத்துவமாக இருக்கின்றார். அப்ப இந்த மாதிரி அமைப்புல நீங்க எந்த பலனை எடுக்கணும்? அதே மாதிரி லக்னத்துடைய எண்ணங்களை ஜாதகர் பிரதிபலிப்பார். லக்னாதிபதியுடைய எண்ணங்களை, இந்த இடத்துல லக்னாதிபதி கன்னி லக்னம், லக்னாதிபதி புதன், புதனுடைய எண்ணங்களை ஜாதகர் பிரதிபலிப்பார். அந்த அமைப்பில் நீங்க பார்த்தாலும் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தொழில்களை கொண்டு போகும் அப்படின்னா புதன் தொடர்பான அக்கவுண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர், மீடியா இது போன்ற தகவல் தொடர்பு துறைகளில் தான் இதை கொண்டு போகும்.
ஆனா செவ்வாய் இங்கே சுபத்துவமாக இருந்தாலும் கூட ஸ்தான பலத்தை இழந்திருப்பார். செவ்வாயினுடைய அமைப்புன்னு சொல்லக்கூடிய சயின்ஸ் மருத்துவத்துறையானது இந்த இடத்துல வருவதற்கான வாய்ப்புகள் அல்ல அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணுங்க. ஏன்னா செவ்வாய் இங்கே வலுவிழந்திருக்கின்றார். இன்னும் இந்த செவ்வாய்க்கு மேலும் சுபத்துவம் கிடைச்சது அப்படின்னாலும் கூட லக்னத்தினுடைய எண்ணங்களை ஜாதகர் பிரதிபலிப்பாருங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். இந்த குருவோட பார்வை இருக்கு, ஆயினும் இதெல்லாம் நீங்க சுபத்துவம், இரண்டு கிரகமே சுபத்துவமா இருக்கு, எப்படி எடுக்கணும்? அங்கதான் நீங்க ஸ்தான பலம் அப்படிங்கிற அமைப்புல வந்துடணும். இப்ப இந்த ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகம் எந்த விதமான எண்ணங்கள்ல போகும்? கடக லக்னம், லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். இந்த இடத்துல இருந்து குரு பார்க்கின்றார். கன்னி ராசியிலிருந்து குரு பார்க்கின்றார். இந்த இடத்துல செவ்வாய், இந்த இடத்துல புதன் இருக்காருன்னு வச்சுங்க. புதன் வந்து நீச்சம் பிளஸ் சுபத்துவம். புதன் குரு பரிவர்த்தனை. புதன் வீட்டுல குரு, குரு வீட்டுல புதன், புதனும் குரு பரிவர்த்தனை. இந்த இடத்துல குருவினுடைய பரிபூர்ண பார்வை செவ்வாய் வாங்குறார். செவ்வாய் இந்த இடத்துல சுபத்துவமாக இருக்கின்றார், ஸ்தான பலத்தோடு இருக்கின்றார். லக்னத்திற்கு 10ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார். 4ஆம் பார்வையால லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக வருகின்றார். புதன் இந்த இடத்துல புதனுடைய தொழில் அமையுமா, செவ்வாயுடைய எண்ணங்கள் அமையுமானா? செவ்வாயுடைய எண்ணங்கள் தான் இந்த இடத்துல அமையும். ஏன்னா இந்த இடத்துல ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா செவ்வாய். அப்ப ஒரே நேரத்துல இரண்டு கிரகத்தோடு குரு பகவான் தொடர்பு கொண்டாலும் கூட அந்த இடத்துல நீங்க எங்க அமைப்புக்கு வந்துடணும் அப்படின்னா ஸ்தான பலத்துக்கு நீங்க வந்துடணும். இப்போ உதாரணத்திற்கு இந்த அமைப்பை எடுத்துங்க. ஒரு கன்னி லக்னத்துல பிறந்திருக்கின்றார். இந்த இடத்துல புதன் சுக்கிரன், புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார்கள். கன்னி லக்னம் இல்ல, சிம்ம லக்னத்துல பிறந்தார். சிம்ம லக்னம். இந்த இடத்துல செவ்வாய், இந்த இடத்துல குருவினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது. குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது. ஆனா புதன் இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து செவ்வாயோடு தொடர்பு கொள்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். ஏன்னா சிம்ம லக்னம். இந்த இடத்துல பாருங்க, கரெக்டா வந்து குருவோட பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது. சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கின்றார். சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காரு. குருவோட பார்வை இந்த இடத்துல சூரியன் இருப்பாரு. இந்த இடத்துல சூரியன் இருப்பாரு. இவருடைய ஜாதகத்துல எந்த விதமான தொழில்கள் அமையும் அப்படின்னா செவ்வாயினுடைய தொழில்கள் இங்கே அமையுதா அப்படின்னா செவ்வாயினுடைய தொழில்கள் இங்கே அமையவில்லை. நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா குருவோட பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது இல்ல, செவ்வாய் வந்து இந்த லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியாக வருகின்றார். அதே நேரத்துல ராசி லக்னத்துக்கு அவர் 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளல. இருந்தாலும் இந்த இடத்துல செவ்வாய் சுபத்துவமா தானே இருக்கின்றார். செவ்வாயுடைய துறைகளை இவர் போறாரா அப்படின்னு பார்த்தா புதனுடைய துறைகளை தான் இவர் இருக்காரு. எந்த அடிப்படையில நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிகிரி அடிப்படையில நீங்க பார்க்கணும்.
இங்க குரு செவ்வாய், குரு வந்து புதனோட சுக்கிரனை பார்க்கலையே, இந்த இடத்துல குருவோட பார்வை புதனுக்கு கிடைக்கல. அப்ப இந்த இடத்துல செவ்வாய்க்கு தானே புதனுடைய பார்வை கிடைக்குது, அது குருவோட பார்வை கிடைக்குது. ஆனா செவ்வாயோட தொழிலே இவர் இல்லை. இதுல நீங்க என்ன பாயிண்ட் வரணும்னா, குருவோட டிகிரி வித்யா அமைப்புல இந்த செவ்வாயோடைய பார்வை கிடைக்காது. இதுல நீங்க டிகிரி சீர்தூக்கி பார்க்கணும். இங்க பாருங்க, இந்த குருவின் இந்த பார்வையிலிருந்து செவ்வாயோட டிகிரி வித்தியாசமே கிட்டத்தட்ட 23 டிகிரி விலகி இருக்கும். அப்ப குருவோட பார்வை இங்க கிடையாது. ஆனா இதே புதன் சுக்கிரனுடைய இணைவு அப்படின்னு எடுக்கும்போது முழுமையாக நெருங்கி புதனுடைய சுக்கிரனுடைய இணைவு இருக்கும். அப்ப இந்த இடத்துல அதிகப்படியான சுபத்துவமான கிரகம் எது? ஸ்தான பலத்தோட யார் இருக்கா? குருவோட பார்வை புதனை கிடைக்கல, சுக்கிரனோட தான் இணைஞ்சிருக்காரு. ஆனா ஸ்தான பலத்தோட புதன் இருக்கின்றார். ஸ்தான பலம்னா ஆட்சிங்கிற நிலையில இருக்காரு. ஆனா இங்க பாருங்க, செவ்வாய் ஒரு நட்பு நிலையில இருக்காரு. ஆயினும் டிகிரி அடிப்படையில குருவினுடைய பார்வை அவர் வாங்கல, 8ஆம் இடத்தோடும் தொடர்பு கொள்கின்றார், பிளஸ் நட்பு நிலையோடு மட்டும் இருக்கின்றார். ஆனா அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் இணைவு என்ற அடிப்படையில புதனுடைய எண்ணங்கள் இந்த ஜாதகத்துக்கு அமையுது, புதனுடைய தொழிலில் இவர் இருக்காரு. அப்ப இந்த அமைப்புல தான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப குரு புதனை செவ்வாயை பார்த்துட்டாரு அப்படிங்கிறதே நீங்க எப்படி பார்க்கணும்? டிகிரி அடிப்படையில பார்க்கும் போதுதான் உங்களுக்கு முழுமையான பலனானது வெளிப்படும். இந்த மாரி அமைப்புல தான் நீங்க வந்து மெயினான அமைப்புனா செவ்வாய் புதன் தாங்க. செவ்வாய்னா சயின்ஸ், புதன்னா கணக்கு. அப்படி ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ், இந்த ரெண்டு தான். அதுல நீங்க எப்படி அறியணும் அப்படிங்கிற பார்க்கும்போது எந்த கிரகம் ஸ்தான பலத்தோடு இருக்கின்றது, எந்த கிரகம் டிகிரி அடிப்படையில் அந்த கிரகத்தோடு நெருங்கி தொடர்பு கொள்கின்றது. வேற வேற ராசியிலே கிரகங்கள் இருக்கும், வேற வேற ராசியிலே கிரகங்கள் இருக்குங்க. ஆனா பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியும், இவர் எங்க இதோட இணைஞ்சிருக்காருங்கிற மாதிரியே இருக்கும். இந்த இடத்துல செவ்வாய் இருப்பாரு, இந்த இடத்துல குரு இருப்பாரு. ஆனா இந்த இடத்துல செவ்வாய் அதிகப்படியான சுபத்துவமா வருவாரு. எப்படி சார் அதிகப்படியான சுபத்துவம்னா, இந்த இடத்துல செவ்வாய் இருக்காரு, துலாம்ல செவ்வாய் இருக்காரு, விருச்சிகத்துல குரு இருக்காரு. எப்படி செவ்வாய் சுபத்துவமா வருவாரு அப்படின்னா, செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு, குருவோடு பார்க்கும்போது 9 டிகிரி இணைஞ்சிருப்பாரு. இந்த இடத்துல 29 டிகிரில செவ்வாய் இருப்பாரு, இங்க குரு வந்து 7 டிகிரில இருப்பார். அப்ப குருவுடைய செவ்வாய் இணைவு, குரு செவ்வாய் இங்க இணைஞ்சிருக்காரு, சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு, செவ்வாயுடைய தொழில்கள் அமையும். ஆனா பார்க்கும்போது இங்க செவ்வாய் வந்து எங்க சுபத்துவமா இருக்காரு, சுக்கிரனுடைய வீட்டுல மட்டும்தான் இருக்காரு, சுக்கிரனை பார்க்கல, ஸோ எந்த விதமான குருவோட சேரல அப்படின்னு பார்க்கும்போது தெரியும். ஆனா டிகிரி அமைப்புல நீங்க பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் இங்க 27 டிகிரில இருப்பாரு, குரு இங்க 8 டிகிரில இருப்பாரு. 28 8 10 டிகிரி வித்தியாசத்துல குரு செவ்வாய் இணைவு இருக்கும். செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்றார், குருவோடு இணைந்திருக்கின்றார், இரண்டு சுபகிரகத்தோட தொடர்பை பெறுகின்றார், செவ்வாயோட துறையிலே இவர் இருப்பார். இதெல்லாம் நீங்க மேலோட்டமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும். டிகிரி அடிப்படையில் நீங்க முழுமையாக பார்க்கும் போதுதான் எந்த கிரகம் அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கும், எந்த கிரகத்தோட எண்ணங்கள் தொழில்கள் அமையும் அப்படிங்கிறது சீர்தூக்கி பார்க்கணுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயப்பட ஷேர் பண்ணுங்க. இரண்டாம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீ ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.